பேரன்பு கொண்ட இந்த வாரு வா, டான்ஸை கரெக்ட் பண்ண எப்படி வர்றேன் பாரு. வா வா, என் கண்ணே உசுறு வாப்பா. ஐயாவை பார்த்துருக்கனே, இவர் தாண்டா பைபாஸில் வண்டியை மறைச்சி அட்வான்ஸ் கொடுத்தது. கண்ணாடி நீ போடு, கண்ணாடியை போட்டுக்க.
திரைப்பட புகழ் அண்ணன் MKR அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
கண்ட்ரோல் அண்ணா. இங்கே பக்கமலமாக இசையமைத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை எனது அன்பு அண்ணன் எஸ் செல்வராஜ் அவர்களுக்கு கண்ணாத்தான் தேவேந்திர குல வேளார் சமுதாயம் சார்பாக பொன்னாடியை பற்றி மகிழ்விக்கிறார்கள். இங்கே மிருதங்கசு கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் எங்களது கோயில்பட்டியைச் சேர்ந்த கப்ளிங் மண்டையன். இப்படி ஒரு மண்டையாடா, தேங்காய் செல்ல செதுக்குற மாதிரி ஓ படுத்துறானே. செல்வம் அவர்களுக்கு பொன்னாடியை பற்றி மகிழ்விக்கிறார்கள். இங்கே பலவாத்திய சொந்தங்களுக்கு உண்மையிலேயே அதிரடி மன்னன் தான். கொஞ்சம் வயசுலேயே 2-3 பொம்பளையை சேர்த்து வச்சுருக்கேன், சாப்பாட்டுக்காக சேர்த்து வச்சுருக்கேன். ஐயோ, யூடியூப்பில் பார்த்து உன் பொண்டாட்டியை நீ விளக்க மாட்டே அடிக்காமடா. வாழ்த்துக்கள் ரஞ்சித், என் அன்பு தம்பி. தாளம் இருக்கும் பெரிய பூசாரி, பொங்க சோத்துக்காக கோயிலுக்கு போவார். இன்னைக்கு ஊர் சோத்துக்காக நாடகத்துக்கு வந்திருக்கார். என் நண்பன் என் பங்காளி சண்முகம் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக சீன் கட்டிய என் அன்பு உறவுக்கும் பொன்னாடை போத்துங்க. ஆனால் சீன் அவர் தான் செமந்து வந்தாப்புல, புதுக்கோட்டையிலேருந்து வண்டியிலேயே செமந்திருக்காப்புல, மகேந்திர வேனில் உட்காந்துக்கிட்டே தலையில் வச்சுக்கிட்டு இங்கே யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற. உண்மையிலேயே பெரும்பாலும் யூடியூப் எடுக்கிறவங்க வந்து எல்லா கிராமத்தார்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா ஆதி காலத்தில் இந்த தேவேந்திர குல சமுதாயம் நடத்தின விழாக்கள்லாம் பாட்டையும் போட்டையும் எப்படி நடத்துனாங்கன்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா ப்ரோ? தெரியாது. ஆனால் இப்போ நடத்தக்கூடிய இந்த விழா இந்த உலகம் அழிஞ்சாலும் நம்ம யூடியூப்பில் இருக்கும்டா. வாழ்த்துக்கள் தம்பி காடமங்கலம் முருகன், கண்டிலான் தங்கப்பாண்டி, என் அன்பு தம்பி கீழே குடம்பலூர் தம்பி கனி. அப்படியே வாங்க, வந்து வாங்கிக்கோங்க. வாங்கயா வாங்கயா. துண்டு இல்லைன்றாப்லையா? சரி சரி, போரி வாங்கிட்டு போச்சுறாப்லையா? என்ன சொல்ல வர்ற? எட்டத்தில் இருக்க குழாயப்புறம் கழட்டிட்டு வீட்டுக்கு போ. நோனி மைனே என்ன பண்ணுற? கடுப்பு ஏத்துறா போகிற. தம்பி கிட்ட வாடா. இவனை என் தம்பி ஒரு போட்டாடுங்கடா. கிரிச்சு இங்கிட்டு வாடா, அண்ணேட்ட வாடா. எடுங்க, நான் சொல்லணும்டா. கிரிச்சு கிரிச்சு போதும் போதும் போதும். மைசத்துக்கு அப்போ ஆளுக்கு ஒன்றா தோலில் போட்டு போக வேண்டியதானே? ஓடிடு கண்ணா, போயிரு. இங்கே பொம்பளை நோக்குறான்டா, கிட்டுக்கிட்டு போகிறான்டா. கண்ணே நல்ல வய. உண்மையிலேயே ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்றுவாங்க. இந்த தேவேந்திர குல மக்கள் கண்ணாத்தான கிராமத்தில் எப்படி அன்போடு இருக்காங்கன்னு ஒரே ஒரு உதாரணம் என் அன்பு தம்பி கண்ணன். கண்ணா வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் கண்ணா. உண்மையிலேயே நல்ல வய. வீட்டில் இவன் தான் சமைப்பேன் போல, இவன் தான் சமைப்பேன், பாவாடையெல்லாம் துவைப்பேன் போல. அவ்வளோ இதாக இருக்கேன், ஆன்டிவாக இருக்கேன், ஆக்டிவாக இருக்கேன், ஆன்டியோட இருக்கேன். ஏ இருங்கடா, எறும்பு எறும்பு வெதரில் கடிச்சு பிடிச்சாடா, ஏன்டா சத்தம் போடு, இருங்கடா. என் தம்பியெல்லாம் இந்த கண்ணாத்தான் கிராமத்தில் படித்து, என் தம்பியை நான் என்ன சொன்னாலும் கேட்பீங்கல்ல, எந்த சமுதாயம் கஷ்டப்பட்டாலும் படித்து தாலியை போட்டு அர்த்தமா அறுத்துட்டு படி, இருங்கடா சொல்ல விடுங்கடா. அல்ல ஒரே விஷயம், என்னை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். எந்த சாதியாக இருந்தாலும் மதமாக இருந்தாலும் எந்த குடும்பம் வறுமையில் கஷ்டப்படுதோ, என் தம்பிகளாக இருந்தாலும் சகோதரியாக இருந்தாலும் அங்கே எம்கேஆர் கண்டிப்பாக இருப்பேன். ஐயா நான் உங்கள் மத்தியில் ஒரு கோமாளி தான், எல்லாரும் கண்ணோடத்துக்கு அதேன். நான் உங்களை சிரிக்க வைக்கிறேன். ஏதோ இந்த நாடகத்தில் நீங்கள் கொடுக்குற ஒரு 50 100 இன்றைக்கி அன்பாலயத்தில் அத்தனை ஜீவன் காத்து கொண்டு இருக்கு. கூத்தாடி கஞ்சி ஊற்றிடுவேன்ட்டு உங்கள் ஊர் கண்ணாத்தாலில் யாராவது ஒரு அடி நிலத்தை விட்டு கொடுப்பானாக்க, வெளியே இருந்தால் கூட கல்லுக்கிட்டு எறிவேன். ஆனால் நான் பெருமைக்கு சொல்லலத்தா, என் தம்பிகள் எல்லாம் என்னை போன்று இந்த கோமாளி செய்கிறானே, நம்மளும் பிற்காலத்தில் படித்து சம்பாதிக்கும் போது ஏழை வாழைக்கு உதவி செய்யணும், அவங்க நல்ல குணத்தோடு எண்ணத்தோடு வளரணுன்றக்காகத்தான் மேடை மேடைக்கு சொல்கிறேன். என்னுடைய சொந்த இடத்துல ஒரு 2 ஏக்கர் அன்பாலயத்து பக்கத்தில் 2 ஏக்கர்லேயே ஒரு 4 வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் எப்படியாவது நம்ம சொந்த வீடு கட்ட மாட்டோமா, நம்ம கடைசி வரைக்கும் இப்படி தான் கஷ்டப்படுறோம்னு சொல்லக்கூடிய ஒரு 4 குடும்பத்தை வாழ வைக்கும் விதமாக ஒரு 4 வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன். என் அன்பு தம்பிகளோடு உதவியோடு வருங்காலத்தில் அது 400 வீடாக மாறும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். தாய்மார்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. யூடியூப்பில் பார்ப்பீங்களாத்தா? பார்ப்பீங்களா? அப்போ எந்திரிச்சு போக வேண்டியதானே, காலையில் பார்த்துக்கலாம்ல. நன்றி. இந்த வாங்க ரூம் பாய் துண்டை கட்டி குளி. ஆமாம், கம்மாயில் பூரா முண்டமாக குளிச்சு மீன் செத்து போச்சு தாய்.
வர மாட்டோம்.
பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான பாசத்தை மட்டும் நெஞ்சில் சுமந்து பசித்தோருக்கு உணவு அளிக்கக்கூடிய என் உயிர் தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு அடியன் எம்கேஆரின் பணிவான இரவு வணக்கம். நீங்க திருந்த மாட்டாங்க.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு,
மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
எவனாவது பாட்டு எழுதுவானா? என்ன இப்போ செருப்பு காணாமா? அவர் தான் பார்த்துன்னு பைபாஸில் தான் நாடகம் பேசினான். அவர் சொன்னார், எங்கள் ஊர் இளவட்டம் முறை உன்னை விரும்புகிறேன்டார். நான் பொம்பளை இல்லையான்ட்டேன். இல்லை, உன்னை விரும்புகிறாங்க ஆசையா அப்படின்ட்டேன். சரி வருகிறேன் என்று சொன்னேன். அபிராமத்தில் டீ குடிக்கும் போதே இந்த கண்ணாத்தனில் உள்ள தேவேந்திர குலம் எப்படின்னு கேட்கும்போது அங்கே எல்லாரும் சொன்னாங்க, ஒரு அன்பான கிராமம், பாசமான கிராமம், இதுக்கு விட சாட்சி எதுவுமே வேணாம், போதும், நல்லா இருக்கணும். பிறவி என்பது ஒரு தடவை. இந்த பிறவியில் அடுத்து நம்ம எல்லாரும் பிறக்க போகிறோமாத்தா? எங்கள் ஆத்தாட்டா கேட்குறேன் எல்லாத்தையும். இல்லை இல்லை, அது வரைக்கும் நம்ம எல்லாரும் தாய் பிள்ளையா சந்தோஷமா. அதே மாதிரி கோடிக்கணக்கில் சேர்த்து வச்சுட்டு நம்ம போகணும்னு நினைக்காத. உனக்கு எவ்வளோ வேணுமோ அவளை சேர்த்து வச்சுக்கோ, உன் பிள்ளைய அடுத்து சம்பாரிச்சுக்கிறேன். நீ சேர்த்து வச்சுட்டு போனேன்னா அவங்க குடிச்சே அழிச்சிருவாங்க. எல்லாரும் பெத்த தாய் தகப்பன்னு சொல்கிறேன், கவனமாக இருங்க. இன்னைக்கு நம்ம அன்பாலயத்தெல்லாம் வயதானவங்களும் இருக்காங்க. காரணம், கோடீஸ்வரனா இருந்துட்டு வெக்கமயிர் இல்லாமல் என்கிட்ட வந்து அவங்க ஆத்தாவை சேர்த்து விட வர்றேன், எத்தனை ஆயிரம் வேணும்னாலும். அப்போ ஒரே வார்த்தை சொன்னேன், இங்கே கஷ்டப்படக்கூடிய பாமர மக்களுக்கு தாண்ட அந்த எம்கேஆர் அன்பாலயத்தில் இடம், கோடீஸ்வரனுக்கு இடம் இல்லை. பெத்ததாய என்கிட்ட கேட்குறான், தா 25,000 மாதம் அனுப்புகிறேன் தங்கப்பாட்டி சொல்கிறான்டா ஒரு ஆள் வக்கீல், 25,000 கட்டுறேன் எங்கள் ஆத்தாவை கஞ்சி ஊத்துன்றேன். அப்போ அவனை இந்த வக்கீலுக்கு படிக்க வைக்க அந்த தாய் தகப்பன் வேகாத வெயிலில் எவ்வளோ உழைச்சிருப்பாங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்க என் அன்புறவர்களே. இவங்க ஆமா ஆமான்றாங்க. ஓரோரம் புளிய மரம் ஒளிப்பு விட்டா சலசலங்க, நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நாட்டாமையா, கூடனமே கூடனமே கூட்டு வண்டி கால போல, மாட்டுனமே மாட்டுனமே இந்த நார பைய கையை மேல. அந்த பாட்டுக்கு ஆண்ணே இல்லை. ஏ நாடறிஞ்ச அழகிகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி போடுங்கடி. நீ ஆட்டம் போடுறிய என்ன, உன்னையில உலக்கை எடுத்து வெதரில் அடிச்சானே.
அவர் அவர் தான் ஆட்டம் போட்டார்.
சின்ன பையில ஆடுறாங்கன்னா அவங்க வந்து பருவம் அப்படி. நீ ஆடி காலையில் முண்டை வெட்டிருச்சுன்னா என்ன பண்ணுவ? உன் பொண்டாட்டி உன்னை ஏறி மிதிச்சுக்கிட்டு வர காப்பி போடுறது தெரியும். இந்த எங்கள் அக்காலாம் அப்படி சிரிக்குதாரு. இப்போ நிறைய பொம்பளைய வஞ்சிக்கிட்டே உட்காந்துருப்பியே, அடுத்த சக்காலத்தி பாயில் உட்காந்துட்டான்னு அஞ்சு வாரு. அதுக்கு ஒரு பொம்பளை தான் பாய் வரைக்கும், அதில் 80 பொம்பளை உட்காரும். இதில் இந்த பாய் விரிச்ச பொம்பளை மட்டும் வீட்டுக்கு போகவே போகாது. பாயை கொண்டு வரலைன்னா புருஷன் அடிப்பேன் அப்படியே சொல்லணும். ஏன்டி வாங்கடி வெடிஞ்சிருச்சு சாணி ஓட போவோம். ஆ இருக்கா நல்லா படிக்கிறாங்க. ஏ வாங்கடி உங்களுக்கு தெரியாதுடி என் பாய் மாட்டிக்கிருச்சடி. அதுக்கு அது சொல்கிறது. இங்கே வாரு பூ வச்சு அக்கா கக்க கக்க விழுந்துருச்சு.
ஏன்னா அன்பு. இங்கே யூடியூப் எடுக்கக்கூடிய தம்பிகள்லாம் இரவு நேரம் நான் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர் மக்கள் அமையணும், மைசெட் அமையணும். அப்போ தான் என்னுடைய பர்ஃபார்மன்ஸை நான் வெளிப்படுத்த முடியும். ஆனால் இவங்க அப்படி கிடையாது. நான் என்ன அடிச்சுட்டு குத்திட்டு கிடந்தாலும் அவங்க அப்படியே உக்காந்துருப்பாங்க. இளநி கடை ஓட்டு நீர் இல்லாத மாதிரி இப்படியே. ஏன்னா பழைய காலத்தில் என் தம்பிகளுக்கெல்லாம் தெரியாது. அவங்கெல்லாம் இப்போ உள்ள கிட்ஸு பிள்ளைங்கோ, என் பசங்கோ. பழைய காலத்துல எல்லாம் இந்த பெரியவங்க இருக்காங்க. பாடல்கள் திரைக்காவியத்தில் இளையராஜா முத முத இசையை ரசிக்க வைத்தவள் யார் தெரியுமா? நமக்கு இசையமைப்பாளர் பெத்த தாய். நம்மளை தாலாட்டு பாட்டு பாடி அவளுடைய இசைதான் இன்னைக்கு திரைப்பட இசையெல்லாம் நம்மளை ரசிக்க வைத்தவள் முத இசையமைப்பாளர்னா பெத்த தாய் தானே. இப்போ இருக்க என் தம்பியை ஊரா அவங்க அம்மாக்கெல்லாம் இருக்கீங்களா? நீ கடைக்கு போக சொல்லுவேன், அபிராமன் போய் சாமியா வாங்கிட்டு வாடா. உன் வேலை மச்சரை பாரு, என்ன சாமியா தாலிக்கு என்ன இல்லை, பச்சை தண்ணியில் தாலி. உன் புருஷன் என்ன பண்ணுறாரு? பெத்த அப்பனை புருஷன்றேன். இதுவே அவன் லவ்வர் போன் அடிக்கட்டும், அவ்வளோ சூப்பராக பேசுவாங்க. அடே அசோக், அந்த பிள்ளை அடிக்குது, அசோக் எங்கள் வீட்டில் சிலிண்டர் இல்லைடா. உடனே இவன் 2 சிலிண்டர் தூக்கி போட்டுறான்டா. எங்கள் வீட்டில் ஒரு அரை சிலிண்டர் இருக்குது, எங்கள் அப்பாவை கூட தூக்கி போடுறேன், ஓசை சொருகி எரிச்சிட்டு போ. அந்த பிள்ளை என்ன தட்டினாலும் ஊத்துருவேன், உன்னை நான் செருப்புட்டு அடிப்பேன். உடனே இவன் வீடியோ கால் வாவேன், நானே எப்படி அடிக்கிறேன் மட்டும் பாரு, செருப்பை கழட்டி சத்து சத்துன்னு அடிச்சுக்கிறேன், எச்சியை துப்புவேன், நான் நக்குவேன். ஏன் அப்படி சிரிக்கிறிய? ஏன்னா கல்யாணம். சரி சரி, நான் உன்னை ஒன்றும் சொல்ல, நீ போயிட்டே இரு. நீ விடிய விடிய வாக்கிங் போய் உன் உடம்பு இழைச்சிடணும். வாக்கிங் ஆனால் தம்பி முல்லை வட்டி அடைக்கலாமாடா? அங்கே அடைச்சி விட்டுரு. ஏன்னா கல்யாணம் அப்படின்றது 1000 காலத்து பயிருண்டுவாங்க. 1000 காலத்து பயிருன்னா 1000 பயிரை வச்சுக்கிட்டு போய் பொண்ணு மாப்பிள்ளைய கட்ட சொல்லுவாங்களா? கிடையாது. 1000 பேர்கிட்ட போய் சொல்லி கல்யாணம் வைக்கணும். அன்றைய காலத்தில் கல்யாணம் வச்சாங்க முன்னோர்கள், எந்த கஷ்டமும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்தாங்க. காரணம் ஒரு 10 பேர்த்துக்கு சோத்தை போட்டு, ஒரு 2 கிடுகை போட்டு, ஒரு கொலா மட்டும் கட்டிக்கிட்டு கேட்கும், அதை போட்டு ரெக்கார்டை போட்டுக்கிட்டு கல்யாணம் முடிச்சாங்க, சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. இப்போ கல்யாணம் பண்ணுற ஆளு பூரா மண்டபம் 5 லட்சம், ஆமாம் கெடா 15 அம்புட்டியும் போட்டு கடைசியில் அவன் பிள்ளைய பெற்று கட்டி கொடுக்கும் போதே அந்த கடனை அடைப்பேன், தேவையில்லை. அதில் இந்த கேமராமேனு போட்டாவெல்லாம் அள்ளிடுவாங்க. கல்யாண மாப்பிள்ளை காய்ச்ச பாட்டு நான் என்ன செய்வேன், உங்கள் ஒய்ஃப் ஷோல்டரில் கையை போடலாமா? உடனே அதைத்தாண்டா எதிர்பார்த்தேன். Thank you bro. கிரிச்சு. அவங்க இடுப்பில் கை வைக்கலாமா? இவன் கிரிச்சு. சார் ஒரு முத்தம் கொடுக்கலாம்னா விழுத்தாடி போட்டு முத்தம் கொடுப்பேன், பொண்ணு மாப்பிள்ளை காணோம். வெறி ஏற்றி விட்டுருவாங்க, அவங்க போயிடுவாங்க. மண்டபத்தில் காசு கொடுக்காம ஊருக்காரன் பூரா அப்படியே நிற்பேன். காசை பூரா பையன் கொண்டு போயிட்டாங்க. சூப்பர். ஒரு நாரதர் எப்படியாவது வருவானாடா, ஊரில் மூட்டை போடுறேன் பாரு, அவன் மண்டையும் மயிரும். ஏன்னா கல்யாணம் செய்யுங்க, கல்யாணம் செய்யும் போது அன்போடு வாழணும். பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாத்தான் குழந்தைகளை நல்லா வளர்க்க முடியும். இன்னைக்கு கல்வி அவசியம், கல்வி அவசியம். வாத்தியாரை எல்லாரும் என்ன பண்றீங்க, பயல ஊரா ஒன்று சேர்ந்து தூக்கி போட்டு விழுத்தாடி போட்டு பாய்ங்க, பள்ளிக்கூடம் புழு புழுன்னு இருக்கும். நானா சிவகங்கை மாவட்டம் மல்லல்ல படித்தேன். படிக்கும்போது முனியாண்டி வாத்தியார்னு ஒருத்தர் இருப்பார், தங்கப்பாண்டி. அவ வீட்டில் பொண்டாட்டி காலையில் காப்பி போடாட்டாலும் என்னையத்தான் கூப்பிட்டு வச்சு அடிப்பான். வாடா நீட்டு கையை இப்படின்ட்டார். சார் அடிப்பார். சார் போதும் சார், இன்னொரு தடவை நீட்டுறான்டார். இப்படி நீட்டிட்டு எடுத்துட்டு அவன் வெதரில் அடிச்சுக்கிட்டான். அடிச்சதுல இருந்து ஒரு மாசத்துக்கு என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு அடிச்சான்டா, அந்த புண்ணு ஆறுற வரைக்கும். ஏன்னா படிங்க, எல்லாரும் படிங்க. சட்டமேதை நீங்கள் 50 பேர் நல்லா படிச்சு வந்தீங்கன்னா முதல் சந்தோஷப்படைய ஒரே ஆள்னா அந்த எம்கேஆர். ஏன்னா என் தம்பிகள் நல்லா இருக்கான். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஊர்களில் யாரும் படிச்சு பெரிய ஆளாக எவனும் பெரிய அழுத்திருப்பேன் சேவை மண்டை பொம்பளை ஊர அன்னைக்கு எங்கள் ஊரில் சண்டை ஓட்டு.
ஆ.
அவன் கடனை உடனே வாங்கி மணல் அடிக்க முடியாத தாசில்தார் வந்து ரைடு வந்துருமுட்டு எம்சாண்டு 2 லோடு அடிச்சு வச்சேன். 2 பொம்பளை குழாயில் சண்டை ஓட்டு அந்த எம்சாண்டை பூரா தூத்தி அவ வீட்டுக்கு கொண்டு போயிட்டான் மண்ணை. இப்போ பாத்ரூமை பூசிக்கிட்டு இருக்காள். ஒரு எம்சாண்டுக்கு வந்த சோதனை சிந்திக்கணும். இதாரு பொம்பளைய வர சொல்லுது. இப்போ ஆம்பளைய எப்போ பேசுவோம்னா, அதிகமாக ஆம்பளைக்கு எப்போ அழுக வரும்னா தண்ணியை போட்டாத்தேன். தண்ணியை போட்டு அழுவேன், பெப்பிக்கால ஒட்டினா கூட நிற்காது. நான் மச்சான் மச்சான் என்னடா மச்சான் அழுது அழுது மூஞ்சி தலை பன்னிக்குட்டி மாதிரி வீங்கி போகும் இந்த தண்டியா.
ஆனால் பொம்பளைகளுக்கு எப்போ அழுகு வரும்னா புருஷன் எதுவுமே சொல்லிடக்கூடாது. என்னடி குழம்பு வச்ச? அதான் நீங்கள் சொன்ன கறி குழம்பு தானே வச்சேன். உப்பு இல்லடி. என்ன குழம்பு வச்சோம் கொத்தா அப்படின்னு எத்தனை வை உடனே ஆரம்பிச்சிடும். என்ன அன்னைக்கே பரம்பக்குடியில் கேட்டாங்க கொச்சக்கவேரி வியாபாரிக்கு. நான் தான் உடனே வேணும்னு ஒத்த காலில் நின்று நீ எதுக்கு எடுத்தாலும் சொல்லி ஆறு பூரா அது இப்படி பண்ணியிருக்கு. ஏன்னா ஆண்கள் குணம் எப்படின்னா எவ்வளவு தூரத்துக்கு தவறு பண்ணினாலும் தன்னுடைய மனைவி, பிள்ளை, பெத்த தாய் தகப்பன், குழந்தை அவன் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். கைதட்டலாம் சிங்கங்களா. ஆனால் என் தாய்மாரில் அப்படித்தேன். நீ 100 ரூபா கொடுத்துட்டு ஒரு மாதம் கழிச்சு அந்த 100 ரூபா எங்கன்னு கேளு, அதில் ஒரு 15 ரூபாய் மிச்சம் பண்ணி இந்தாய் அவன் 15 ரூபாய்ன்னு கொடுக்கக்கூடிய சக்தி என் தாய்மார்கள் தான். இப்போ ஏன் தாய்மார் தாய்மாரும் பேசுகிறேன்ட்டு இந்த பயில பூரா யோசிக்கிறேன். ஏன் பேசுகிறேன்? ஊர் கூட்டத்தில் ஆம்பளையாள் கூட சில பேர் கூட்டத்தில் இப்போ அப்புன்னு ராதாகிருஷ்ணன் போடு, ஏ அவன் கோத்தவங்கமான்னு பேசுவேன், வேணாம்ப்பா, அவன் லூசு கிறுக்குத்தனமாக பேசுவேன். ஏன்னா என் பொம்பளையாள் சொல்லுங்க, அவர் வந்தாத்தே நாடகம். அதனால என் தாய்மாரில் சப்போர்ட்டு எனக்கு வேணும். விடவே மாட்டேன். 10 வருஷத்துக்கு என்னை அசைக்கவே முடியாது. அப்படியே அசைச்சுன்னா கொட்டாயை அசைச்சு பிடிங்கிட்டு போ. என்னப்பா ஏன்டா முண்டை நீ எப்படா வந்த? ஹோட்டலில் சப்பலை பண்ணுறியா? மாஸ்டராடா? மாஸ்டராக இருந்தாலும் அந்த மாஸ்டர் வேலை பார்க்குற ஆளுகள்லாம் கணேஷ் போல போடும்போது ஓரமாக போட்டு கையை கழுவிட்டு புரோட்டா போடு. மாவுல இல்லைடா, புரோட்டா மாவை பிணைஞ்சிக்கிட்டே அதுங்கன்னு கொட்டுறான்டா. கொட்டிக்கிட்டு இருந்தா ஆண்டே சளி பூரா விழுந்து அதோட என்ன தேவையில்லை கல்லில் ஓட்டு ஆட்டி கொடுக்குறேன். அதை திண்டு விட்டு வெளியே இருந்துக்கிட்டு இப்படி அகட்டி தெரிய வேண்டிய கிரகமே. இன்னும் எந்த ஹோட்டல்காரனும் என்ன செய்ய மாட்டேன். உண்மையை மட்டும் பேசு. ஏன்? ஆரோக்கியம் முக்கியம். தவறுகள் செய்யலாம். இதை சில பேர் செய்தி வீடி பற்ற வச்சுக்கிட்டே வடையை தட்ட முடியாமல் அன்னைக்கு ஒருத்தன் கம்பு கூட்டில் தட்டினேன். காலி வடை 7 ரூபா என்னன்னு கேட்டால் 4 மசுறு உள்ளே இருக்கான். மசுறு வடை காடமங்கலம் முறியெல்லாம் அந்த வடை கடைக்கே போக மாட்டேன். தெரியுதாப்பா காரியா வெட்டி அவனை செய்வனை வச்சிடணும்டா. ஏன்னா நீங்கள் அத்தனை பேருமே தாய் உள்ளே சந்தோஷமும் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். உலகத்திலேயே ஒரு மனுஷனை அழுக வச்சுப்படலாம். இப்போ 2 பேர் என்னைய உள்ள ஓட மயிறு மயின்னு சொன்னால் நான் மனசு வந்துருவேன் இல்லை. அப்போ சொல்லத்தே நின்றுருக்கானவன் என் தம்பி என்னை சொல்லவா நின்ட்டேன் தங்கம். ஆனால் உங்களை சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு மருத்துவர்கள் உங்கள் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய வியாதியை குணப்படுத்தலாம். ஆனால் உங்கள் மனதுக்குள்ள உள்ள அழுத்தத்தை குணப்படுத்தவன் யாருன்னா என்னை போன்ற கோமாளி தான். அது சிரிப்பு வந்தால் படக்குன்னு வெக்கம் இல்லாமல் சிரிச்சிடணும். நல்லா சோக்கு சொல்லுவேன். இந்த முன்னாடி உக்காந்துட்டு ஒரு ஆள் இருந்தா சோக்கா மகாபிரபு இங்கே வந்துட்டீங்களே. ஹலோ. தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரர் தெய்வத்துடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். தேசிய விஞ்ஞானியே தமிழர் மண் போற்று மெய்ஞானியே. தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு ராஜசேகர் அட அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி வெற்றிகளை குவித்தாரையா பெரும் பாசமிகு நம்மள்கெல்லாம். அட தென்பாண்டி ஏ ராமநாடு அட தாண்டி போனா அந்த ராமேஸ்வரம் அவருக்கு சொந்த ஊரு. அந்த பேக்கரும்பா அங்கே பெரிய மண்டபம் அவர்தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ
ராமேஸ்வரர் தெய்வத்துடர் அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் இங்கே உள்ள பள்ளி செல்லும் தம்பிகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா. பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா. கள்ளி வளம் தந்தாரையா இளைஞர்களை தண்ணி அடிக்க சொன்னாரையா. தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
சுடர் அப்துல் கலாம்.
விண் மீது அங்கே விண் மீது கனகி வீணார் தமிழக மண் மீது புகழ் தூவினார். உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா செல்ல கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
நன்றி நன்றி. கைதட்டலாம். அப்துல் கலாம் ஐயா மாதிரி ஒரு மனிதர் இன்னும் பிறக்க போகிறது கிடையாது. உண்மையிலேயே கடைசி வரைக்கும் என் நாடே நாடே என்று சொல்லி நாட்டில் உள்ள எந்த காசையும் திங்காமல் செத்த மனுஷன் ஒரு ஆள் தான். இன்னைக்கு ஒரு வீடு கிளர்க்காக இருந்து ஊரில் பெரிய 1.5 கோடிக்கு வீடு கட்டிவிட்டேன். காரணம் என்ன? ஆனால் கடைசி வரைக்கும் ஏழ்மையாக பிறந்து ஏழ்மையாக இறந்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தாரோ இல்லையோ, அயல் நாட்டை மிரள வைத்தாரோ அது வேற விஷயம். ஆனால் நாம் பிறந்த தமிழகத்திலே ஒரு தமிழன் அப்துல் கலாம் என்பது நம்ம அத்தனை பேருக்குமே பெருமை. இன்னும் சில ஊர்களில் அப்துல் கலாம் யாருன்னே தெரியல. அன்னைக்கு அப்துல் கலாம் அப்துல் கலாம்னு 50 தடவை சொல்றேன். முன்னாடி ஒரு வயசானவர் எந்திரிச்சு அவர் என்ன மாட்டி அவர் யான்னு கேட்கிறார். சுல்தான் போய் அக்கா மையன் நான். ஆனால் நல்ல மனுஷன் அப்துல் கலாம் முதலே செத்துட்டார். இப்போ இருந்தாருன்னா இளவட்டம் பூரா சேர்ந்து கொண்டிருப்பாங்க. அப்துல் கலாம் ஐயா நம்ம ஊர் திருவிழா வாங்கன்னு இளைஞர் பூரா கூட்டிருப்பேன். அப்துல் கலாம் சொல்லுவார், வருகிறேன் சகோதரா, இவ்வளோதான் பேசுவார். வருகிறேன் வந்திருப்பார். வந்து நம்ம ஜாமியெல்லாம் கும்பிடுவார். அவர் மதத்துக்கு அப்பாற்பட்டவர். காளியாத்த கோயிலில் தீச்சட்டி எடுத்து ஆட சொன்னாலும் அப்துல் கலாம் ஆடிருப்பார். ஆடிட்டு கிளம்பியிருப்பார். 4 இளவட்டம் மறைச்சிருப்பாங்க. ஐயா இருங்கய்யா, ஆடு உரிச்சுக்கிட்டு இருக்கோம், செவரொட்டியை சுட்டு தரேன், திண்டுக்கிட்டே போனீங்கன்னா ராமேஸ்வரம் போயிடலாம், சுடுங்கள் சகோதரான் இருப்பார். செவரொட்டியை கொண்டு வந்து சுட்டு கொடுத்துருப்பாங்க. ஒரு பீஸ் திங்கும் போது விரலை பிடிச்சி இழுத்துருப்பேன் ஒருத்தன். ஐயா இப்படி திண்டா.